இன்னும் அரை மணி நேரத்துல அந்த மகேந்திரன் குடும்பத்தோட வந்துருவான். எல்லாம் ரெடி ஆயிடுச்சாமா?
கோயிலுக்கு போனதுனால சமைக்கல.
இப்போ நான் உங்ககிட்ட பேசுனதை வச்சு மகேந்திரன் கிட்ட சொல்லிட்டேன். அவன் குடும்பத்தோட இப்ப எங்க சாப்பிட வர போறான். அவன் கிட்ட என்ன பதில் சொல்ல சொல்ற?
ஏங்க, அண்ணன் வரத்துக்கு ஒரு அரை மணி நேரம் இருக்கும்னு சொல்றீங்கல்ல, என்னால என்ன முடியுதோ அதை நான் போய் பண்றேன். என்னங்க வாங்க, எல்லா சமையலும் ரெடியா இருக்கு.
எல்லா டிஷ்ஷையும் நீ சமைச்சு வச்சிருக்கியே, அப்புறம் எதுக்காக நான் சமைக்கவே இல்லைன்னு போய் சொன்னேன்?
இல்லண்ணே, இத நான் சமைக்கல.
ஏமாமா, ஒருவேளை ரம்யா சமைச்சிருப்பாளோ?
ரம்யா என் கூட கோயிலுக்கு வந்துட்டா.
ஏங்க பிரியா,
ஆ,
பிரியா,
ஆ அத்தை,
யாருக்கும் தெரியாம வகை வகையா சமைச்சு வச்சிருக்கல.
அத்தை நான் எதுவுமே சமைக்கல அத்தை.
வேற யார் இந்த வீட்டுல இதெல்லாத்தையும் ரெடி பண்ணது?
ஆ காவியா சமைச்சிருப்பா.
வந்தாலே இந்த குழப்பத்துக்கெல்லாம் ஒரு தீர்வு கிடைச்சிரும்.
ஆமா மாமா.
மாமா, காவியா வந்துட்டா.
மாமா
ஆ கூப்பிட்டீங்களா மாமா?
ஆமாமா காவியா, இங்க ஒரு பெரிய குழப்பம் நடந்துட்டு இருக்கு. யாரோ வீட்டுல இன்னைக்கு ஏகப்பட்ட டிஷ்ஷஸ் சமைச்சு வச்சிருக்காங்க.
ஆ
அத மஞ்சளா சமைக்கலங்கிறா, பார்வதியும் சமைக்கல, பிரியாவும் சமைக்கலங்கிறா. மிஞ்சி இருக்கிறது நீ ஒருத்தி தான். நீ சொல்லு, நீயா இதெல்லாம் சமைச்சு?
ஏய், உண்மை சொல்லு, நீ தானே பண்ண?
பாத்தியா பார்வதி, எப்ப பார்த்தாலும் புக்கு எக்ஸாமு இன்ஸ்டிடியூட்னு போயிட்டே இருப்பான்னு எல்லாரும் பேசுனீங்களே, இப்ப பாரு என்ன வேலை செஞ்சிருக்கான்னு. எம்மாடி, இன்னைக்கு என் மானமே போக இருந்தது, உன்னால என் கௌரவம் தப்பிச்சுது. ரொம்ப சந்தோஷம்மா.
இது எல்லாத்தையும் நீயா பண்ண?
ஆமா அத்தை, நான் தான் பண்ணேன்.
இவ்வளவையும் நீயே சமைச்சியா?
ஆ ஆமா அத்தை.
என்னால இத நம்பவே முடியலம்மா. நீ ஒரு ஆளா இவ்ளோ ஐட்டம்ஸையும் எப்படி செய்ய முடிஞ்சது? இத்தனை வருஷமா குடும்பம் நடத்தின என்னாலேயே இதை செய்ய முடியாது. எனக்கு ரொம்ப ஆச்சரியமா இருக்கு.
அத்தை, இதுல ஆச்சரியப்படுறதுக்கு ஒண்ணும் இல்ல, அவ ரெகுலரா பண்றதுதான்.
ஆனா கொஞ்சம் எக்ஸ்ட்ரா சமைச்சிருப்பா. அதுதான் அவளுக்கு கொஞ்சம் கஷ்டமா இருந்திருக்கும்.
ம்.
நான் சொல்றது கரெக்டாடி?
ம்.
நீ அப்போ அம்மாவுக்கு ஃபோன் பண்ணிருப்பியே?
ஆமா, அம்மாக்கு ஃபோன் பண்ணேன். நாலஞ்சு பேருக்கு சமைக்க தெரியும், ஆனா பத்து பேருக்கு சமைக்கும்போது எப்படின்னு தெரியல. அதான் அம்மா கிட்ட கேட்டேன்.
எது எப்படி அம்மா, இன்னைக்கு என் ஃப்ரெண்டும் அவன் குடும்பமும் வரும்போது வீட்டுல சாப்பிடறதுக்கு எதுவும் இல்லாம போயிருதுன்னு வச்சுக்கோயேன், நான் வாழ்நாள் முழுக்க தலை குனிஞ்சுதான் இருந்திருக்கணும். உன்னால இனி நான் தலை நிமிர்ந்து இருக்க முடியும். ரொம்ப தேங்க்ஸ்மா.
இப்ப விருந்து தடபடலா இருக்கும்ல.
மானத்தை காப்பாத்திருக்கால அவளுக்கு.
மாமா வண்டி சத்தம் கேக்குது, மகேந்திரன் சார் வந்துட்டாரு நினைக்கிறேன், பார்த்துட்டு வரேன்.
சரிம்மா, வர நேரம் ஆயிடுச்சு, எல்லாத்தையும் எடுத்து வை.
ஆ
ஆ
மாமா வாங்க வாங்க, மகேந்திரன் வந்துட்டாரு, ரிசீவ் பண்ணுவோம்.
ஆ சரி வாங்க.
நீ வா, நீங்க எல்லாத்தையும் எடுத்து வைங்க.
பிரியா வா.
ம் வா.
ஏய் அருணாச்சலம்,
ஏய் மகேந்திரா, எப்படி
வாங்க வாங்க. எப்படி இருக்கீங்க?
ரொம்ப சந்தோஷமா இருக்குடா.
இருக்க?
நல்லா இருக்கேன். நீங்க எப்படி இருக்கீங்க? எப்படிப்பா இருக்க?
நானும் நல்லா இருக்கேன்டா. இது என்
ஆ வணக்கம் வணக்கம்,
நல்லா இருக்கியாமா?
நல்லா
வாங்க
மாப்பிள்ள மஞ்சுள்
இருக்கீங்களா?
உள்ள
ஹஸ்பண்ட்.
நல்லா இருக்கிறேன்.
வாங்க,
வாங்க வாங்க.
வாமா, வா வா, வாங்க
ஆ நல்லா இருக்கீங்களா?
ஆ நான் நல்லா இருக்கேன்.
வாங்க வாங்க, உள்ள வாங்க.
சந்தோஷம்.
உள்ள வாங்க வாங்க வாங்க.
வா வா,
வாங்க தம்பி. மாமா
வாடா, வாமா, வா வா, உக்காரு உக்காருமா.
ரொம்ப சந்தோஷமா இருக்குப்பா. எவ்வளோ நாள் ஆச்சுல.
ஆ அம்மாடி, நான் சொன்னேனே மகேந்திரன் என் ஃப்ரெண்டு, Retired collector.
ஹலோ.
வணக்கம்.
ஹாய்.
ஆ வணக்கம்.
இவங்க என்னோட டாட்டர் இன்லாஸ் பிரியா, காவ்யா.
ஓ
நான் சொன்னேனே எங்க வீட்லயும் ஒரு கலெக்டர் ரெடி ஆயிட்டு இருக்காங்கன்னு.
ஆ
இதோ மேடம் தான், காவ்யா மேடம் இருக்காங்களே, பார்த்தியோட ஒய்ஃபு ஐஏஎஸ் கோச்சிங் போயிட்டு இருக்கா.
ஓ ஓ
இது பிரியா, ஜீவாவோட ஒய்ஃபு.
ஓ
ஆதரவற்றவங்க எல்லாம் இருக்காங்க இல்லையா, அவங்களுக்காக ஒரு ஹோம் வச்சு நடத்திக்கிட்டு இருக்கா.
ஆமா. ஓ பெரிய விஷயமாச்சே.
அப்புறம் அம்மா, அப்புறம் எம்பிஏ வேற முடிச்சிருக்கா.
அப்படியா? கிரேட்பா.
அம்மா gold medalist. ம்
Oh very good very good.
வரு, குடிக்க ஏதாவது?
ஆ
ஆ இல்லத்த, நான் ரெடி பண்ணி வச்சிருக்கேன்.
ஓ, welcome ட்ரிங்கா?
ஆமா மாமா, இந்த லெமன் நன்னாரி இதெல்லாம் போட்டு சர்பத் மாதிரி ரெடி பண்ணிருக்கேன்.
இங்க போடுறா, இந்த மாதிரி விஷயம்லாம் எங்க வீட்லயும் ரெடி பண்ணுவாங்கிறது எனக்கு இன்னைக்கு தான்டா தெரியும். ரெடி பண்ணல, நீ எடுத்துட்டு வா, போ போ போ.
ஆ
ஏமா, ஆ வாமா, வா வா, குடு.
ஆ தேங்க்யூமா.
ஆ எடுத்துக்கோங்க.
பாத்தியா பிரியா?
Thank you.
Thank you.
நல்லா இருக்கேம்மா.
சரி, ஃபர்தரா என்ன பிளானு? சென்னையிலேயே செட்டில் ஆக போறியா இல்ல சொந்த ஊருக்கே போக போறியா என்ன?
ஆமாண்டா, நான் இங்கேயே ஃபேமிலியோட செட்டில் ஆகலான் இருக்கேன்.
ஆ அப்படியா?
அண்ணா நகர்ல ஒரு நாலு கிரவுண்ட் இடம் இருக்கு.
ஆ அப்படியா, பிரமாதம்.
அங்க ஒரு நல்ல பில்டரா பார்த்து உடனே வேலையை ஸ்டார்ட் பண்ணலான் இருக்கேன்.
ஓ, நல்ல பில்டரா.
ம்.
ம், எங்களுக்கெல்லாம் என்னடா தெரியும், நாங்க ஏதோ இந்த பீச் பக்கமா மணல் வீடு கட்டிக்கிட்டு இருக்கோம். நாங்கெல்லாம் நல்ல பில்டரா தெரியல உனக்கு?
டேய், நீ எல்லாம் பெரிய லெவல்ல கன்ஸ்ட்ரக்ஷன் பண்றவன். நான் ஜஸ்ட் நாலு கிரவுண்ட்ல ஒரு சின்னதா வீடு கட்ட போறேன். உன் லெவலுக்கு வர முடியுமாப்பா?
டேய் டேய் டேய், அப்புறம் ஃப்ரெண்ட்ஷிப்புக்கெல்லாம் என்னடா அர்த்தம்?
<laughs>
இதை கூட நான் செய்ய மாட்டேனா? ஏமா உனக்கு எதுவும் ஆட்சேபணம் இல்லைன்னா இவன் பேச்சு எதுவும் கேட்காத, நானே இந்த வீடை கட்டி தரேன்.
நீயே கட்டுறதா இருந்தா எனக்கு டபுள் ஓகேடா.
ஆ பிரியா, சாப்பாடு எடுத்து வச்சிடலாமா?
ம் ம் போலாம் வா.
ஆ,
பா, உண்மையாவே உன்கிட்ட இருந்து இதை எதிர்பார்க்கவே இல்ல.
இதுல என்ன, நீ இருந்திருந்தா நீ சமைச்சிருப்ப, நீ இல்ல அதனால நானே சமைச்சிட்டேன்.
ம்ஹும். நான் சமைச்சிருந்தா கூட இவ்ளோ ஐட்டமா சமைச்சிருப்பேனான்னு எனக்கே தெரியாது. இவ்ளோ ஐட்டம் சமைச்சிருக்க, எனக்கே ஆச்சரியமா இருக்குடி.
அதெல்லாம் ஒண்ணும் இல்ல, நீ வா போலாம்.
வா.
சாம்பார் வேணுமா?
சாம்பார் ஊத்துமா.
ஆ இருக்கு.
என்னடா ஒவ்வொன்றா வந்துகிட்டே இருக்கு.
பின்ன நீ தானே சொன்ன நாக்கு செத்து போச்சு காரம் சாரமா வேணும்னு, அதுக்கு தான் இதெல்லாம்.
ஓ ஆ ஓகே ஓகே.
நல்லா சாப்பிடு சாப்பிடு. நாம ரெண்டு பேரும் இப்படி ஒன்னா உட்காந்து சாப்பிட்டு எவ்வளவு வருஷம் ஆச்சு.
ம்
இந்த விருந்து என்னைக்கும் ஞாபகத்தில் இருக்கணும்ல.
ம். நீ ஏன்டா இதெல்லாம் எதுவும் வச்சுக்கல?
அது ஒண்ணும் இல்லடா, நீங்க சாப்பிடுற இந்த ஐட்டம் எது பக்கத்துலயும் நான் வரக்கூடாதுன்னு டாக்டரோட ஸ்ட்ரிக்ட் ஆர்டர். ஸோ அதுகிட்ட இருந்து நான் தள்ளி வந்து ரொம்ப வருஷம் ஆச்சு. ஸோ நமக்கு இவ்வளவுதான் சாத்வீகம் சைவம். மேடமும் அதுல ரொம்ப ஸ்ட்ரிக்டா வேற இருக்காங்க.
ஏங்க சும்மா இருங்க.
செம்மையா இருக்கு.
ம்,
இந்த மாதிரி குழம்பெல்லாம் சாப்பிட்டு எவ்வளோ வருஷம் ஆச்சு.
சான்ஸே இல்லடா. You are lucky fellow.
சரி சரி, தேங்க்ஸ்டா. சாப்பிடு சாப்பிடு சாப்பிடு.
என்னை விட அவ நல்லாவே சமைச்சிருக்கா, நான் ஒத்துக்கிறேன்.
ம்.
நல்ல வேளை மஞ்சுளா சமைக்கல, இல்லைன்னா கலெக்டர் சார்கிட்ட பாராட்டே வாங்கியிருக்க முடியாது.
மாப்பிள, ஏன் பாவம் அவளை போட்டு நோவடிக்கிறீங்க? விடுங்க.
அசத்திட்டப்பா, ரொம்ப திருப்தியா இருந்துச்சு. நம்ம ஊர்ல சின்ன வயசுல சாப்பிட்டோம்ல, அதே மாதிரி அவ்வளவு அருமையா இருந்துச்சுடா.
எல்லாம் இவ கைப்பக்குவம் தான். ஆ, குடுமா குடுமா குடுமா.
ஆ, என்னம்மா ஸ்வீட் பீடாவா?
ஆ, அவங்களுக்கும் கொடு.
தேங்க்ஸ்மா. லஞ்ச் ரொம்ப நல்லா இருந்துச்சுமா.
Thanks aunty. எடுத்துக்கோங்க.
Thank you.
சூப்பரா இருந்துச்சு சாப்பாடு.
Thank you.
ஆ.
சாப்பிடு.
இல்லம்மா வேணாம்.
சூப்பர் காவியா, இப்படி ஒரு ஸ்பெஷல் விருந்த யாராலையும் பண்ண முடியாது. நீ பண்ணிட்ட. அங்க பாரு, அவங்க முகத்துல எல்லாம் எவ்வளவு சந்தோஷம்னு. சாப்பிட்டவங்க முகத்துல வர சந்தோஷம்தான் நம்ம சமையலுக்கான அங்கீகாரம். நீ எவ்வளவு டேஸ்டா சமைச்சிருக்கேன்னு அவங்க சந்தோஷத்துல இருந்தே தெரியுது. அசத்திட்டடி.
என்ன? ம், என்ன அப்படி பாக்குறீங்க? பண்றதெல்லாம் பண்ணிட்டு ஒன்னும் தெரியாத புள்ள மாதிரி மூஞ்ச வச்சுக்க வேண்டியது. ஆமா, உண்மையிலேயே இது எல்லாத்தையும் புடிச்சுதான் பண்றீங்களா, இல்ல ஏனோ தானோன்னு கடமைக்குன்னு பண்றீங்களா? யோசிச்சு பார்த்தா முன்ன இருந்ததுக்கு இப்போ ஓரளவுக்கு தேவலாம். உங்களுக்கும் என் மேல கொஞ்சம் கொஞ்சமா அன்பு வருதுல்ல? வராமலையா நேத்து நான் சொன்ன விஷயத்துக்கு இன்னைக்கு ரெண்டு மாலைய வாங்கிட்டு வந்து ஹோம்ல உள்ளவங்களுக்கு கல்யாணம் பண்ணி வச்சீங்க. இதுல இருந்தே தெரியுது உங்க மனசுல ஏதோ ஒரு ஓரத்துல சின்னதா ஆ ஆ இல்ல ம் சின்னதா சின்னதா எனக்கு இடம் இருக்கு. இப்படியே போச்சுன்னா உங்க மனசு ஃபுல்லா வந்துருவேன். ம் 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 ஆ ம் ஏதோ ஒரு எமோஷன்ல என் மனசுல உள்ளத நான் உங்ககிட்ட சொன்னேன். நீங்க என்ன பண்ணிருக்கணும்? ஏதாவது ஒரு ரெஸ்பாண்ட் பண்ணிருக்கணும்ல? எதுவுமே புரியாத மாதிரி அப்படி ஒரு பார்வை பார்த்துட்டு நீங்க பாட்டுக்கு போயிட்டீங்க. ஒரு பொண்ணு வெக்கத்தை விட்டு ஒருத்தன்கிட்ட மனசுல இருக்கிறத சொன்னானா என்ன பண்ணணும்?
பிடிக்கலையா? ஆ, வேணாம். ஆ, பிடிச்சிருக்குன்னா மீட்டுன்னு சொல்லணும். ஆ, இல்லையா ஆ, I love you two அப்படி சொல்லலாம். அதுவும் இல்லையா ஒரு சின்ன ஸ்மைல் அதுவாது பண்ணிட்டு போயிருக்கலாம்ல. எப்போ நீங்க என்னை ஏத்துக்கிட்டு மனசு விட்டு சிரிச்சு பேசி என்கிட்ட பழக போறீங்கன்னே தெரியல. அது வரைக்கும் போட்டோ பார்த்தே புலம்பிட்டு இருக்க வேண்டிதான். ம். ம். ஆ, நீங்க அ, எப்போ வந்தீங்க? ஆ, ஆ, நான்
ஐ இல்லை, இப்போதான் வந்தேன்.
ஃபோட்டோ. ஆ, சாப்பிட்டீங்களா?
இன்னும் இல்லை.
நானும் சாப்பிடல, உங்களுக்காக தான் வெயிட் பண்ணிட்டு இருக்கேன். ஆ, உங்களுக்கு இன்னைக்கு ஸ்பெஷல் ட்ரீட் தர போறேன்.
ஆ, ஸ்பெஷல் ட்ரீட்டா?
ம்.
ஏன், எதுக்கு?
ஆ, நீங்க எனக்கு சர்ப்ரைஸ் கொடுத்தீங்கல்ல, அதுக்கு நான் இந்த ட்ரீட் தரதா வச்சுக்கோங்க. சாப்பிடலாமா?
இல்லைங்க, நீங்கள் போங்க, நான் கொஞ்ச நேரம் கழித்து சாப்பிட்றேன்.
ஆம், உங்களுக்காக இவ்ளோ நேரம் சாப்பிடாம வெயிட் பண்ணிட்டு இருக்கேன். நீங்க அப்புறம் சாப்பிடுறேன்னு சொல்றீங்க. ஜீவா வாங்க சாப்பிடலாம்.
இல்லைங்க, கொஞ்ச நேரம் கழித்து சாப்பிட்றேன்.
வாங்க ஜீவா சாப்பிடலாம், வாங்க
ஏங்க ஏங்க
வாங்க வாங்க வாங்க, உட்காருங்க உட்காருங்க உட்காருங்க.
என்னங்க ஸ்பெஷல் ட்ரீட்டுன்னு சொல்லிட்டு இவ்வளோ ஐட்டம் ஆர்டர் பண்ணியிருக்கீங்க?
ஆர்டர் பண்ணதா? செஞ்சது பார்க்கவே மலைப்பா இருக்குல்ல? இருங்க, நான் போய் இலை எடுத்துட்டு வரேன். ஆ,
சேர்ந்து சாப்பிடலாம் தானே நீங்க கூப்பிட்டீங்க?
ஆ, எவ்ளோ ஐட்டம் இருக்கு, அதெல்லாம் பரிமாறணும்ல. நீங்க சாப்பிடுங்க, நான் சாப்பிட்டுக்கிறேன். சாப்பாடு எப்படி இருக்கு?
ம், நல்லா இருக்கு.
ம்
எப்படி இவ்வளோ ஐட்டம்ஸையும் நீங்க ஒரே ஆளே செஞ்சீங்க?
ம் செஞ்சது ஒரு ஆளுதான், ஆனா நான் செய்யல.
அப்புறம் யார் செஞ்சது?
இவ்ளோ ஐட்டத்தையும் செஞ்சது காவியா தான். என்ன அப்படி பாக்குறீங்க?
ஆ ஆ.
இன்னைக்கு மாமாவோட ஃப்ரெண்டு ஒருத்தர் வராருன்னு சொல்லி மஞ்சு சித்திய சமைக்க சொல்லிருக்காங்க. ஆனா அவங்க சமைக்காம கோயிலுக்கு போயிட்டாங்க. இந்த வீட்டுக்கு வந்து காவ்யா ஃபர்ஸ்ட் டைம் சமைச்ச சாப்பாடு இது. எல்லாரும் ரசிச்சு ருசிச்சு சாப்பிட்டுட்டு காவ்யாவை புகழ்ந்துட்டாங்க. ஏய் காவ்யா, இங்க வா, இங்க வா.
ம், சொல்லு பிரியா.
ஜீவா, நீங்களே அவகிட்ட சொல்லுங்க, அவ சமையல் எப்படி இருக்குன்னு சொல்லுங்க.
ஆ ஆ.
அது?